Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இந்தியாவிலேயே சொன்னதையும் செய்யக்கூடிய ஆட்சி, சொல்லாததையும் செய்யக்கூடிய ஆட்சி நாங்க தான் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில நடந்த ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருக்காரு. அதாவது திமுக தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகள்ல பெரும்பாலான வாக்குறுதிகள், அதாவது தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னதோட சொல்லாத சில வாக்குறுதிகளையும் நாங்க நிறைவேற்றிட்டோம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த புதுமை பெண் திட்டத்தை வந்து நாங்க வந்து தேர்தல் வாக்குறுதி போது சொல்லலை, ஆனா அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கோம். அப்புறம் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற அந்த தமிழ் முத புதல்வன் திட்டத்தையும் வந்து நாங்க தேர்தல் வாக்குறுதி போது சொல்லலை, அதையும் நாங்க நிறைவேற்றிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த காலை உணவு திட்டம், அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கும் திட்டம் வந்து நாங்க தேர்தல் வாக்குறுதி போது சொல்லலை, அதையும் நாங்க நிறைவேற்றிட்டோம். இப்படி சொல்லாத வாக்குறுதிகளையும் நாங்க நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து சொல்றாரு. அவர் வந்து இத இப்ப மட்டும் இல்ல, பல முறை வந்து இப்படி சொல்லியிருக்காரு. அதாவது நாங்க திமுக வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்த பெரும்பாலான தொண்ணூறு சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை நாங்க நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு. அவர் மட்டும் இல்லாமல் திமுக அமைச்சர்களும் சரி, திமுக முக்கிய பிரமுகர்கள் சரி, அவங்க ஏதாவது ஒரு மேடையில பேசுற போதும் சரி, இல்ல வந்து யா ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்கிற போதும் சரி, இந்த தகவலை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு வராங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திமுக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலின் போது ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அதுல தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கலாம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் பெரும்பாலான வாக்குறுதிகளை அவங்க வந்து நிறைவேற்றவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. குறிப்பா என்னன்னு பார்த்தோம்னா, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஐந்தரை லட்சம் பேருக்கு வந்து அரசு வேலை வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. திமுக தேர்தல் வாக்குறுதியில சொன்னாங்க. இந்த திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள்ல எத்தனை லட்சம் பேருக்கு இளைஞர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து அது புள்ளி விவரமா வெளியிட்டாங்கன்னா நம்ம ஏத்துக்கலாம். ஆனா நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐந்தரை லட்சம் இல்ல, அரை லட்சம் பேருக்கு கூட வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் தான். அது அரசு புள்ளி விவரங்களை வெளியிட்டா நம்ம வந்து அதை ஏத்துக்கலாம். அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, தனியார் துறையில ஐம்பது லட்சம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும் அப்படின்னு திமுக தேர்தல் வாக்குறுதியில சொன்னாங்க. ஆனா ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்பின்மை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது அப்படிங்கிற சமீபத்திய புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. அப்ப அந்த புள்ளி விவரங்கள்லாம் பொய்யா போயிருக்கணும். ஒருவேளை ஐம்பது லட்சம் பேருக்கு வந்து தொடர்ச்சியா வே தமிழ்நாட்டுல வந்து தனியார் துறையில வேலை கிடைச்சிருந்தா இந்த வேலை வாய்ப்பின்மை அதிகரிக்குதுன்னு ஏன் அந்த புள்ளி விவரங்கள் வெளியாகுது? ஒண்ணு, திமுகவினர் சொல்றது பொய்யா இருக்கணும், இல்லைன்னா அந்த புள்ளி விவரங்கள் சொல்றது பொய்யா இருக்கணும். இது எது உண்மை எது பொய்ங்கிறது மக்களே தீர்மானிச்சுக்கிறங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் மின் கட்டணம் செலுத்தும் முறையை வந்து அமல்படுத்துவோம் அப்படின்னு திமுக தேர்தல் வாக்குறுதியில முக்கியமான ஒரு வாக்குறுதியா சொன்னாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் அமலுக்கு வந்துருச்சா அப்படின்னா மக்களாகிய உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆஹ் இப்ப சமீபத்துல வந்துதான் இவர் செந்தில் பாலாஜி வந்து என்ன சொன்னாரு, ஸ்மார்ட் மீட்டர்கள் முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்துனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதந்தோறும் மின்சார கட்டணத்தை செலுத்தும் முறை வந்து அமல்படுத்தப்படும் அப்படின்னு போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம தான் சொல்றாரு. நான்கு ஆண்டுகளா என்ன பண்ணாங்கன்னு தெரியல, இப்போ வந்து அதை சொல்றாரு. அப்ப உண்மையிலேயே ஒரு விஷயத்த அவங்க நிறைவேற்றணும் அப்படின்னு நினைச்சிருந்தா நிறைவேற்றலாம். சொல்லாததையும் செஞ்சாங்கல்ல. சொன்ன மாதிரி புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இந்த மாதிரி சொல்லாத திட்டங்களை நிறைவேற்றவங்க சொன்னதை முதல்ல செய்யுங்க அப்படிங்கிறதான மக்களோட ஒரு இதா கோரிக்கையா இருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு வந்து மா நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாராவது தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு குடும்பத்துக்காவது அந்த நூறு ரூபாய் மானியம் கிடைச்சிருக்குதா அப்படின்னு நம்ம பாத்துக்கிற வேண்டியதான். ஏற்கனவே மத்திய அரசு நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய ப மானியங்கள்லாம் வந்து குறைச்சிட்டாங்க. அந்த சிலிண்டருக்கான மானியம் குறைச்சுதான் இன்னைக்கு வந்து பெரிய இதில் இருக்காங்க. முழு தொகையை செலுத்தி தான் வந்து மானியம் இந்த சிலிண்டர்களை எல்லாருமே வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து அதுக்கு நூறு ரூபாய் மானியம் தருவாங்க, இவங்களும் கொடுக்கல அவங்களும் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்குது. அது பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த தனியார் நிறுவன வேலை வாய்ப்புகள்ல உள்ளூர் இளைஞர்களுக்கு எழுபத்தைந்து சதவீத இடங்கள் உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. திமுக தேர்தல் வாக்குறுதியில சொன்னாங்க. அது நிறைவேற்றிருக்காங்களா அப்படிங்கிறது ஒண்ணு பார்க்கணும். அப்புறம் அனைத்து விதமான கல்வி கடன்களும் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறது திமுக கொடுத்த முக்கியமான தேர்தல் வாக்குறுதியில ஒண்ணு. அது இந்த கல்வி கடன்களை எத்தனை பேருக்கு ரத்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் மக்கள் வந்து மக்களுக்கு தெரியும். மக்களே வந்து சீர்தூக்கி பார்த்துக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தோட வேலை நாட்களோட எண்ணிக்கையை வந்து நூத்தி ஐம்பது நாட்களா அதிகரிக்கப்படும், உயர்த்தப்படும் அப்படிங்கிறது திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில ஒண்ணு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்களா? அதை விடுங்க, நிறைவேற்றல. ஏற்கனவே வேலை செய்யக்கூடிய அந்த நூறு நாள் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு சம்பளம் கரெக்டா வருதா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்களா இந்த எங்களுக்கு வந்து நூறு நாள் வேலை பார்க்கறவங்களுக்கு சரியாவே சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு புகார் வந்து தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்குது. நீங்க செய்தித்தாள் ஊடகங்கள்லாம் பாக்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நாங்க எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிட்டோம் நிறைவேற்றணும்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு தெரியல. சரி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா, மிக மிக முக்கியமான இன்னொரு திமுகவோட தேர்தல் வாக்குறுதி வந்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது, அதாவது அது வந்து மத்திய அரசு கையில தான் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். திமுக வந்து தன்னிச்சையா இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது அப்படிங்கிறது ஒரு இது இருக்கு. ஏன்னா குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் வேணும், உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாலும் மத்திய அரசு கேட்க மாட்டாங்க. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த தேர்வு அந்த தேர்வை வந்து திமுக ஆட்சினால மாநில அரசுனால அதை வந்து ரத்து செய்ய முடியாது, உண்மைதான். இப்ப நாங்க இந்த மாதிரி கொடுத்த முக்கிய வாக்குறுதிகளை, முக்கியமான இந்த மாதிரி வாக்குறுதிகள்லாம் நாங்க நிறைவேற்ற முடியாம போயிருச்சு அப்படின்னு அந்த உண்மையை சொல்லலாம்ல. அந்த உண்மையை சொல்லாம தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், எண்பது சதவீத வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், நானூறு சதவீத வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு தொடர்ச்சியா வந்து திமுக முதலமைச்சரும் சரி திமுக நிர்வாகிகளும் சரி தொடர்ச்சியா இந்த இதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சட்டப்பேரவை இருக்கு இல்லையா, இது வந்து நூறு ஆண்டுக்கு தோறும் நூறு நாட்கள் சட்டப்பேரவை நடக்கும். அப்பதான் என்னன்னா மக்களுக்கு தேவையான திட்டங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத இது பண்ணி முடிவு பண்ணி அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த நூறு நாட்கள் நடைபெறும் அப்படின்னாங்க. ஆனா சட்டப்பேரவை நூறு நாட்கள் நடக்குதா ஆண்டுதோறும்? இந்த நான்கு ஆண்டுகள்ல ஒரு ஆண்டாவது நூறு நாட்கள் சட்டப்பேரவை நடந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னொன்னு, சட்டப்பேரவை நிகழ்வுகள் அனைத்தும் நேரலை செய்யப்படும் அப்படின்னு திமுக வாக்குறுதி வந்து கொடுத்தாங்க. ஆனா சட்டப்பேரவை நிகழ்வுகள் அனைத்தையுமா நேரலை செய்யறாங்க? திமுக அமைச்சர்களோ இல்ல முதலமைச்சரோ பேசுற போது மட்டும்தான் நேரலை செய்யறாங்க, மத்த எதையுமே நேரலை செய்யறதில்ல. ஆஹ் இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியும் எதிர்கட்சி உறுப்பினர்களும் மிக முக்கியமான பிரச்சனைகள்ல போது பேசுற போது கூட நேரலை செய்யப்படுறதில்லை. இதைத்தான் வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே வராரு. அதாவது நாங்க பேசக்கூடிய முக்கியமான விஷயங்களெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, நேரலை செய்யாம அரசுக்கு நற்பெயர் வரக்கூடிய விஷயங்களை மட்டுமே வந்து தேர்ந்தெடுத்து நேரலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அது மட்டும் இல்லாம ஊடகங்களுக்கு கொடுக்குற அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் இருக்கு இல்லையா, காணொலி அந்த காட்சிகள், அது கூட அரசுக்கு நல்ல பேர் வாங்கி தரக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் அந்த வீடியோ கிளிப்ஸுமே வந்து ஊடகங்களுக்கு செய் மற்ற செய்தித்தாள்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட தொடர்ச்சியா குற்றம் சாட்டிக்கிட்டே வர்றாரு. அப்ப இந்த சாதாரண விஷயத்தை கூட வந்து திமுக அரசு இது வரைக்கும் செய்யல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவோம் அப்படின்னு திமுக வந்து சொன்ன கொடுத்த முக்கியமான தேர்தல் வாக்குறுதி. அந்த வாக்குறுதிகளை இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றல.
அரசு ஊழியர்கள் தொடர்ச்சியா அது சம்பந்தமான கோரிக்கை வைக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் என்ன பண்றாங்கன்னா இது சம்பந்தமா போராட்டங்கள் நடக்கிறது, ஆர்ப்பாட்டம் நடத்துறது, மனு கொடுக்கறது அப்படின்னு போயிட்டே இருக்காங்க. இது தேர்தல் நெருங்கும் போது மிகப்பெரிய போராட்டத்தை அவங்க தொடர்ச்சியா கையில எடுக்கிறதுங்கிறது ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் நடக்கிற ஒரு நிகழ்வா இருக்குது. அதுவும் இந்த வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மறுபடியும் அந்த அரசு ஊழியர்கள் இது போன்ற போராட்டத்தை கையில எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. இப்படி சொன்ன சொன்ன வாக்குறுதிகளையே பெரும்பாலான வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றல. ஸோ இவங்க சொன் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்ன வாக்குறுதிகளோட பட்டியலை விட செய்யாத வாக்குறுதிகளின் பட்டியல் வந்து மிக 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 நீளமானது. அப்படி இருக்கிற போது நாங்க தொண்ணூறு சதவீத வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னா அதை யார் நம்புறதுக்கு தயாரா இருக்கா? அதனால முதலமைச்சரும் சரி, திமுக அமைச்சர்களும் சரி, திமுக முக்கிய நிர்வாகங்களும் சரி, எந்தெந்த வாக்குறுதிகள்லாம் நாங்க நிறைவேற்றல, அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் போனதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட விளக்குனா ஒருவேளை பொதுமக்கள் வந்து கன்வின்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு நீங்க வந்து தொடர்ச்சியா நாங்க இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம், இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப தெளிவா தான் இருக்கிறாங்க. நீங்க சொல்லக்கூடிய பொய்கள் அனைத்தையும் நம்பிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா தேர்தல்ல அதுக்கு வந்து ஒரு எதிர்வினை உண்டாகும். அதனால திமுக வந்து இது மாதிரி தொடர்ச்சியாக இந்த சொல்லாததையும் செய்வோம் சொன்னதையும் செய்வோம் அப்படின்னு சொல்றதை விட்டுவிட்டு சொன்னதை முதல்ல செஞ்சா கண்டிப்பா நல்லது. இல்லை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை திமுகவும் சரி அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் பலத்த அடி விழுகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.